Thangam TV நேயர்களுக்கு வணக்கம். தங்கம் டிவியிலிருந்து நான் லீலா கண்ணன். ஜஸ்டிஸ் ஃபார் Ajith Kumar அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் சமூக வலைத்தளங்கள்ல பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. அதாவது விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட ஒரு இளைஞர் ஒருத்தர் வீடு திரும்பும்போது பிணமாக வீடு திரும்பியிருக்காங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில பல கேள்விகள் எழுந்து வந்துட்டு இருக்கு. இந்த வழக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முழு பின்னணியை தெரிஞ்சுக்க வீடியோவை தொடர்ந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவகங்கை மாவட்டத்தில் திருபுவனம் பகுதியைச் சேர்ந்த மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோயில்னு அங்கே ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில் கொஞ்சம் ஃபேமஸான கோயிலும் கூட. அந்த ஒரு இடத்துல வந்துட்டு வெள்ளிக்கிழமை ஜூன் 27ஆம் தேதி டாக்டர் நிக்கிதா அப்படின்ற ஒருத்தவங்க வந்துட்டு அவங்களுடைய தாயாருடன் சேர்ந்து அந்த கோயிலை தரிசனத்திற்காக வந்திருக்காங்க. அவங்களுடைய தாயார் வந்து வயது மூப்பு காரணமாக அவங்களால நடக்க முடியாது. அதனால வீல் சேர் ஃபெசிலிட்டிஸ்க்காக செக்யூரிட்டி Ajith Kumar கிட்ட கேட்டிருக்காங்க. Ajith Kumar அவர்கள் வந்து அவங்களுக்கு தேவையான உதவியை பண்ணி கொடுத்ததுனால காரை கொடுத்து இந்த காரை நீங்களே பார்க் பண்ணிருங்கன்ற கீயையும் அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அஜித்குமாருக்கு கார் ஓட்ட தெரியாத காரணத்தினால் அவருடைய நண்பர்களை கூப்பிட்டு இந்த காரை பார்க் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி அவர் உதவி கேட்டிருக்காரு. இதை அடுத்து அவங்க தரிசனத்திற்காக உள்ள போயிட்டு திரும்ப வரும்போது கார்ல வச்சிருந்த 10 பவுன் நகையை காணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திருபுவனம் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து சந்தேகத்தின் அடிப்படையில கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணதுக்காக விசாரணைக்காக அஜித்குமாரையும் அவருடைய நண்பர்கள் 3 பேரையும் வந்து விசாரணைக்காக வெள்ளிக்கிழமை சாயங்காலம் திருபுவனம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. இந்த ஒரு வழக்கை விசாரிக்கிறதுக்காக தனிப்படை போலீசார் வந்து அமைச்சிருக்காங்க. நாட்டுல எவ்வளவோ பெரிய பெரிய விஷயம் நடக்கும்போது இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு எதுக்கு தனிப்படை அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியும் எழுந்து வருகிறது. இந்த தனிப்படையில 6 பேர் குழு கொண்ட போலீசார் வந்து அமைச்சு இந்த திருட்டு வழக்கை விசாரிக்கிறதுக்காக அமைச்சிருக்காங்க. அந்த 6 பேரும் அவரை விசாரணைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க.
வெள்ளிக்கிழமை விசாரணை நடந்திருக்கு. சனிக்கிழமை காலையில வந்துட்டு அவருடைய வீட்டுக்கு சென்று அவங்க வீட்டில் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம அவங்களுடைய தாயார் இருக்கும்போது வீட்டில் உள்ள கபோர்ட்ல எல்லாத்தையும் தூக்கி வீசி, உங்களுடைய நகை எங்க, திருட்டு போன நகை எங்க வச்சிருக்கீங்க, திருடிட்டு வந்து எங்க வச்சிருக்கீங்கன்ற மாதிரி ரொம்ப அதிரடியா விசாரணை நடத்தியிருக்காங்க. அது போக அஜித்குமார் அவங்களுடைய சகோதரர் நவீனையும் வந்துட்டு உடனடியா கார்ல ஏறு, உன்னையும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்துடுறாங்க. நவீன் அவர்களுடைய வாக்குமூலத்துல இருந்து நமக்கு தெரிய வர விஷயம் என்னன்னா, நவீன் அவர்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது ஆல்ரெடி அஜித்குமார் அவர்களை வந்து தாக்கியிருந்ததா சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கு ஒரு சில காயங்கள் இருந்ததாகவும் பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில வந்துட்டு நவீன் அவர்களுடைய வாக்குமூலத்துல மக்களுடைய கவனத்தை ஈர்த்தது அப்படின்னு சொல்லி என்னன்னு பார்த்தோம்னா வந்து நவீன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த விசாரணை எதுவுமே போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு நடக்கல, எங்களை வந்துட்டு மடப்புரம் உள்ள கான்வாய் பகுதியில கூட்டிட்டு போய் ஒரு நேரம் விசாரிச்சாங்க, இன்னொரு நேரம் வந்து பைபாஸ்ல இருக்கக்கூடிய காட்டு பகுதியில கூட்டிட்டு போய் விசாரிச்சாங்க, தோப்புல வச்சு விசாரிச்சாங்க, எந்த ஒரு விசாரணையும் போலீஸ் ஸ்டேஷன்ல நடக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக இவங்களை போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்காம வெவ்வேறு இடத்துல வச்சு விசாரிச்சாங்க அப்படின்ற கேள்வியும் மக்கள் மத்தியில ரொம்பவே பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில அஜித்குமாரை வந்து கடைசி வரைக்கும் இல்ல நான் அந்த நகையை திருடலன்னு வந்துட்டு அந்த விஷயத்தை ஒப்புக்கொள்ள மறுத்த ஒரு காரணத்தினால அவருடைய தம்பி நவீன்குமாரையும் போலீசார் வந்து கடுமையா தாக்கியிருக்காங்க. எதற்காக அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தம்பியை தாக்குனா அந்த வேதனையிலையாவது அண்ணன் வந்து உண்மையை ஒத்துப்பான், எப்படியாச்சும் இவனை ஒத்துக்க வச்சிடணும் அப்படின்றதுக்காகவே வந்து தம்பியையும் தாக்கியிருக்காங்க. அந்த தோப்புல வச்சே நவீனை வந்து முட்டி போட வச்சு அவருடைய பாதத்துல வந்து கடுமையா தாக்கியிருக்காங்க. ஒரு கட்டத்துல அஜித்குமார் வந்து இதுல இருந்து எப்படியாவது தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா நான் தான் அந்த நகையை திருடினேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நான் திருடின நகையை வந்து மடப்புரம் கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மாட்டு கொட்டாயில வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவர் இப்படி சொல்றதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம அந்த கோயிலுக்கு கூட்டிட்டு போவாங்க, நம்ம இந்த மாதிரி சொல்லிட்டோம்னா அப்ப அங்க ஆட்கள் இருப்பாங்க, நம்ம ஏதாச்சும் உதவி கேட்டு தப்பிச்சிடலாம் அப்படின்றதுக்காக அவர் இந்த மாதிரியான ஒரு வாக்குமூலத்தை கொடுக்குறாங்க. அதே மாதிரி அஜித்குமாரை வந்து அந்த 6 போலீசாரும் வந்துட்டு மடப்புரம் கோயிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போகும்போது அங்க இருந்த வியாபாரிகளா இருக்கட்டும் மக்கள்களா இருக்கட்டும் எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, போகும்போது அஜித்குமார் வந்து நடந்து தான் போனாங்க, ஆனா ரிட்டர்ன் வரும்போது அந்த 6 போலீசாரும் சேர்ந்து அவரை தூக்கிட்டு வந்தாங்க. போகும்போது நடந்து போக முடிஞ்ச ஒருத்தரால வரும்போது ஏன் அவரை தூக்கிட்டு வரணும் அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய பகுதி மக்கள்கிட்ட விசாரிச்சப்போ கிடைத்த இன்னொரு முக்கியமான தகவல் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு மணி நேரமா அங்க வந்து ஒரு அலறல் சத்தம் கேட்டுட்டே இருக்கே, நீ விட்டுருங்க அடிக்காதீங்கன்ற மாதிரி ஒரு அலறல் சத்தம் கேட்டுட்டே இருந்ததாகவும் சொல்லப்படுது. அஜித்குமாரை வந்து தூக்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா அஜித்குமாரோடைய குடும்பத்தினருக்கு அவர் இறந்துட்டதாக ஒரு தகவல் போகுது. அது மட்டும் இல்லாம இதுக்காக வந்துட்டு சிவகங்கை மாவட்டத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து போராட்டத்துல ஈடுபடுறாங்க. எதுக்கு போலீசார் வந்துட்டு அஜித்குமாரை தாக்கி இந்த மாதிரி கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய வியாபாரிகள் மக்கள் எல்லாருமே வந்து கடும் போராட்டத்துல ஈடுபடுறாங்க.
இந்த நிலையில வந்துட்டு இப்போ இந்த வழக்கு சிபிசிஐடி கைக்கு மாற்றப்படுகிறது. அது மட்டும் இல்லாம அந்த தனிப்படையில இருந்த 6 போலீசாரையும் வந்து தற்காலிகமாக சஸ்பெண்ட் செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதே மாதிரி ஒரு கேஸ் வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி சாத்தான்குளத்துல நடந்துச்சு. மொத்த தமிழ்நாடே திரும்பி பார்க்குற மாதிரியான நடந்த ஒரு கஸ்டோடியல் டெத் தான் சாத்தான்குளத்துல நடந்த ஜெயராஜும் பென்னிக்ஸ் அவர்களுடைய கேஸ். அந்த டைம்ல dmk எதிர்கட்சியா இருந்தனால பல கேள்விகள் கேட்டாங்க. இப்படிதான் ஒரு அரசாங்கம் செயல்படுமா, இதுக்கு வந்து நியாயம் கிடைக்கவே கிடைக்காதா அப்படின்ற மாதிரி போராட்டத்துல ஈடுபட்டாங்க. dmkல உள்ள அத்தனை அதிகாரிகளும் வந்துட்டு பேனர்லாம் தூக்கிட்டு இந்த மாதிரி எப்படி ஒரு அரசாங்கம் செயல்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு justice for Jayaraj and Bennix அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்திலையும் ஈடுபட்டாங்க. இப்போ 5 வருஷம் கழிச்சு இதே கஸ்டோடியல் டெத் நடக்குது. dmk ஆட்சியில 4 வருஷத்துல கிட்டத்தட்ட 25க்கும் மேற்பட்ட கஸ்டோடியல் டெத் ஃபைல் ஆயிருக்கிறதா ஒரு தகவலும் வெளியாகியிருக்கு. இப்போ எதிர்கட்சியான அதிமுகவா இருக்கட்டும், தாவேக்காவா இருக்கட்டும், இல்ல மற்ற கட்சியினரா இருக்கட்டும், எல்லாருமே வந்து இதுதான் dmk உடைய ஆட்சியா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் ஆட்சி மாறினாலும் இங்க நடக்கக்கூடிய கஸ்டோடியல் டெத் அப்படின்றது மாறவே இல்லை. போலீசாரால் நடக்கக்கூடிய வன்கொடுமைகளுக்கு வந்து இன்ன வரைக்கும் ஒரு முடிவு கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆட்சியாளர்கள் வந்து போலீசார் கையில கொடுக்கக்கூடிய அதிகாரம் தான். இந்த அதிகாரத்தை போலீசார் வந்து எளிய மக்களுக்கு எதிராக பயன்படுத்துறாங்க. அதிகார துஷ்பிரயோகம் அப்படின்னு சொல்லி மக்களால் பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில Ajith Kumar இடத்துல வேற யாராவது ஒரு வசதியான வீட்டு பையன் இருந்தா இந்த மாதிரி ஒரு ஆக்ட்ல போலீசார் ஈடுபட்டிருப்பாங்களா அப்படின்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. சமூக வலைத்தளங்களா இருக்கட்டும், மற்ற இடங்களா இருக்கட்டும், எல்லாருமே ஜஸ்டிஸ் ஃபார் Ajith Kumar. ஒரு திருட்டாவே இருக்கட்டும், அவர் திருடுனதாவே இருக்கட்டும், ஒரு திருட்டுக்காக அவரை வந்து அடிச்சு கொலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. சிபிசிஐடி விசாரணைக்கு அப்புறம் தான் இந்த கேஸோடைய ஜட்ஜ்மெண்ட் என்ன அப்படின்றது நமக்கு தெரிய வரும். இந்த கேஸோடைய ஜட்ஜ்மெண்ட்டை தெரிஞ்சுக்க தொடர்ந்து இணைந்திருங்கள் தங்கம் டிவியுடன். நன்றி, வணக்கம்.